உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? madhampatty rangaraj அவர்களுடைய இரண்டாவது மனைவி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நேரடியாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. madhampatty rangaraj அவர்களுடைய குழந்தை என் வயிற்றுல வளருது, அவர்கிட்ட நான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மறைமுகமாக madhampatty rangaraj அவர்கள் என்ன அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, கருவை கலைக்க சொல்லிடுறாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு மறைமுகமாக ஒரு சில விஷயங்களை அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கவனிக்காத ஒரு சில விஷயங்கள், பின்னாடி லாயர்ஸ் இருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்த விஷயங்கள், அதை பற்றி எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடைசி ஒரு மாதம் இப்போ வந்து முகூர்த்த மாதம் அப்படின்றது போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த சூழ்நிலையில madhampatty rangaraj அவர்களுடைய பிஸ்னஸும் லாஸ்ட் மந்த் அவருடைய இரண்டாவது மனைவி போட்ட போஸ்டின் காரணமாக வெகுவாக குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க லவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, இல்ல மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் ரிலேஷன்ஷிப் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு உங்களுடைய கெரியர் க்ரோத் மிக மிக முக்கியம். Supernova A I spoken English Course-இல் ஒரு ஏஐ என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுடைய அந்த இங்கிலீஷ் Communication இல் இருக்கக்கூடிய speaking, listening, mail drafting, vocabulary, இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்கு தமிழ்லேயே சொல்லித்தராங்க. நீங்கள் என்ன மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும், அதை அப்படியே கடகடன்னு வந்து அடிச்சு கொடுத்துட்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினர் மந்த்லி ஒன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராக்ரஸை உங்களுக்கு அப்டேட்டும் வந்து பண்றாங்க. இதை யார் சிம்பிளா வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம IIT அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமா லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. madhampatty rangaraj அவர்கள் ஸ்ருதி அவர்களை வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்க லாயர், அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒய்ஃப் ஆஃப் madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஸ்டியூம் டிசைனர் அவர்கள் வந்து சோசியல் மீடியாவில் போட்ட பதிவு வந்து பரபரப்பானது. அப்படி பரபரப்பான சூழ்நிலையில இவங்க தான் என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவர்கள் அவங்க குழந்தைகளோட சேர்ந்து போட்டோஸ் வந்து போட, அதுக்கப்புறமா மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் இருக்கக்கூடிய போட்டோ ஃபர்ஸ்ட் வந்து போட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து மேரேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க ஜாய் அவர்கள். அதுக்கப்புறமா அடுத்த நாளே வந்து we are pregnant அப்படின்ற ஒரு போட்டோவை வந்து போட்டாங்க. அந்த விஷயம் வைரல் ஆச்சு. என்னப்பா முதல் நாள் வந்து மேரேஜ்னு போடுறாங்க, அடுத்த நாள் வந்து ப்ரெக்னென்ட் போடுறாங்க, அப்போ பழைய ஃபோட்டோ இப்போ போட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதி அவர்களை டைவர்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணாமல் இப்போ இரண்டாவது மனைவின்னு வருது. madhampatty rangaraj அவர்களும் எந்த கருத்தும் இதை பற்றி பேசலை. அதையும் தாண்டி முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணாமலே இரண்டாவது மனைவியா, இதே விஷயத்த ஒரு பொண்ணு பண்ணியிருந்தா ஏத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கொஸ்டின் மார்க்கோட மக்கள் வந்து கேள்விகளை எழுப்பிட்டு இருந்தாங்க. அப்படி கேள்விகள் எழுப்பிட்டு இருக்கும் போது ரீசெண்டாக madhampatty rangaraj அவர்கள் அவருடைய மனைவி ஸ்ருதி அவர்களோட அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஏதோ ஒரு அறுபதாவது கல்யாணம்ன்ற மாதிரி தெரிஞ்சது. அந்த ஃபங்க்ஷனுக்கு இவங்க போய் உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. அந்த வீடியோவில் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி இருக்காது. இந்த ஃபங்க்ஷனுக்கு கணவன் மனைவியாக வந்தே ஆகணும் அப்படின்றதுக்காகவும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காகவும் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண ஒரு ஃபீல்டில் வந்து இருக்கும். அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண உடனே ஜாய் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, துபாயில் madhampatty rangaraj அவர்களோட சேர்ந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ், அதில் வந்து அவங்க ரொம்ப வந்து ரொமான்டிக்காக இருந்த ஃபோட்டோஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லா ஃபோட்டோஸையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவே எடிட்டட் பை madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்ஷனோட வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக வந்து இந்த கூலி படம் பார்க்கறதுக்காக சுத்தி அவர்களோட அவங்க ஃபேமிலியோட போனதாகலாம் வந்து நம்ம ஒரு சில சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சது. இப்படி பார்த்துட்டு இருக்கிற டைமில் madhampatty rangaraj அவர்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கமிஷனர் ஆஃபீஸில் அவங்க புகார் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ போட்டாங்க. அப்புறம் சிக்ஸ் மந்த் ப்ரெக்னென்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு மாதம் கழித்து ப்ரெஸ் மீட்டில் இன்றைக்கி நான் ஏழு மாதம் ப்ரெக்னென்ட் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து விட்டுருக்காங்க. இந்த பக்கம் இது சம்பந்தமாக ஏதாவது வந்து பதில் சொல்லியிருக்கிறாரா madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் எந்த பதிலும் சொல்லலை. ஒரு ப்ரைவேட் மேகசின் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து இதை பற்றி நான் வந்து சொல்லணுன்ற நேரத்தில் வந்து சொல்கிறேன், இப்போதைக்கு எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களாக இருக்கட்டும் அவங்க அப்பாவாக இருக்கட்டும் சமையல் வேலை செய்வதன் காரணமாக பொண்ணு தர மாட்டேன்னு வந்து சொன்னாங்க. எங்கள் அப்பா வந்து அவர் அந்த மாதிரி ஒரு உடையை உடுத்திருப்பார் சமையல்காரர் அப்படின்றதுனால சமையல்காரர் அப்படின்றதுனால எங்கள் அப்பாவுக்கு வந்து பொண்ணு கிடைக்கல அப்படின்னு வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி நான் வந்து இவ்வளவு வருமானம் வந்து சம்பாரிச்சிருந்தாலும் எனக்கும் வந்து சமையல்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து பொண்ணு தர யோசிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஒரு அழகான ஃபேமிலி இருக்குது, சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி இருக்காங்க, நீங்கள் சமையல்காரனாக இருக்கும்போது அவங்க உங்களை திருமணம் பண்ணாங்க, இப்போது நீங்கள் செய்வதெல்லாம் சரியா அப்படின்ற கேள்விகளெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படி எழுப்பிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை வந்து இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணினுடைய லாயல்ட்டி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஆணுக்கு எதுவுமே இல்லாதப்ப ஜீரோவாக இருக்கும்போது ஒரு பெண் எந்த அளவு அந்த ஆணிடம் இருக்கிறாளோ அதுதான் ஒரு பெண்ணினுடைய லாயல்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஆணினுடைய லாயல்ட்டி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஆணிடம் எல்லாம் இருக்கும்போது தன்னுடைய லவ்டு ஒன்னோட தன்னுடைய நெருக்கமானவர்களுடன் எப்படி இருக்கிறானோ அதுதான் ஒரு ஆணினுடைய லாயல்ட்டி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில madhampatty rangaraj அப்படின்றவர் வந்து ஒரு கண்ணியமாக நிறைய செலிபிரிட்டிக்கு வந்து சமைச்சிட்டு இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கிறாரு. அவர் மீது மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் இருக்கும்போது அவரா இப்படி பண்ணாரு அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில இப்போ என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஜாய் அவர்கள் வந்து போஸ்ட் போட்டாங்க, கல்யாணம் ஆயிருச்சு, பிரெக்னென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த போஸ்ட்டுக்கு அப்புறமா நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்திருக்கும் இல்லைங்களா. madhampatty rangaraj அவர்களுடைய அந்த பிஸ்னஸ், கல்யாண வீடுகளில் நடக்கக்கூடிய பிஸ்னஸ், அதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் இதனுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அங்கெல்லாம் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மேரேஜ் நடக்கும்போது ஒரு பூனைக்குட்டி இப்படி போச்சுனாலே, ஒரு ஆர்டர் பண்ண போகிறோம், மேரேஜ் சம்மந்தமாக வெளியே போக போகிறோம் அப்படின்னா ஒரு பூனை அப்படி போனால் கூட ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. அப்போ பூனை வந்துருச்சு, நம்ம இன்னைக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவருடைய பிஸ்னஸ் இப்படி madhampatty rangaraj பற்றி இப்படி பேச்சு வருது, கான்ட்ரவர்சியாக ஒரு சில விஷயங்கள் வருது, அது மட்டும் இல்லாமல் வேற்று மத பொண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறாரு, இப்படி பல கேள்விகளில் இவருடைய ஆர்டர் நமக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்த ஒரு சிலர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணதாக கேள்விப்பட முடியுது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக ஒரு கல்யாண வீடு இருக்குது அப்படின்னா எங்கள் கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக madhampatty rangaraj அவர்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சூழ்நிலையில் ஒரு சிலர் ஆர்டரை கேன்சல் பண்ணலைனாலும் இந்த ஃபங்க்ஷனுக்கு முடிஞ்சா சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, madhampatty rangaraj அவர்கள் இங்கே கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட விஷயங்களும் சொல்லப்பட்டதாக நமக்கு தெரிய வருது. இதன் காரணமாக லாஸ்ட் மந்த் ஜாய் அவர்கள் போட்ட போட்டோவின் காரணமாக நார்மலாக நடக்கக்கூடிய பிஸ்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, கோடிகளில் madhampatty rangaraj அவர்களுடைய அந்த சமையல் பிஸ்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோடிகளில் நடந்த பிஸ்னஸினுடைய அளவு கோடிகளில் லாஸ் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜாய் அவர்கள் இப்போ ப்ரெஸ் மீட்டில் ஓப்பனாக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. சைடில் ப்ரெஸ் பீப்புள் கேட்ட கேள்விக்கு ஒரு சில விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ட்ரெய்லர் தான். நான் ஃபஸ்ட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், என் வயிற்றுல வந்து அவருடைய குழந்தை madhampatty rangaraj அவர்களுடைய குழந்தை வளருது, அது அவருடைய குழந்தை தான், அவரோட சேர்ந்து வாழணும், அவர் வந்து என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து வெளியே வந்து சொல்கிறாங்க. அவங்க மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி எனக்கும் அவருக்கும் எம்ஆர்சி நகரில் இருக்கக்கூடிய திருவேதி அம்மன் அந்த கோயிலில் வந்து திருமணம் முடிந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு வருஷமாக நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பீஸ்ஃபுல்லாக வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். இதை ஏன் வந்து நான் ரெண்டு வருஷமாக வெளியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து பிஸ்னஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மாதம்பட்டி அவர்களுடைய அப்பாவும் அம்மாவும் இதை வெளியே சொல்ல வேணாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சட்ட ரீதியான ஒரு செப்பரேஷனில் இருக்காரு அப்படின்ற விஷயத்த நான் கேள்விப்பட்டுட்டு தான் திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதன்படி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜாய் அவர்கள் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பொன்மகள் வந்தாள் அந்த படத்தினுடைய டைரக்டர் ஃபெட்ரிக் அவரோட திருமணம் பண்ணியிருந்தாங்க. திருமண வாழ்க்கையில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை கூட இருப்பதாக கேள்விப்பட முடியுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவரை டைவர்ஸ் பண்ணாங்க. அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த டைவர்ஸ்க்கு அப்புறமா madhampatty rangaraj அவர்களுடன் இருந்ததாக இந்த விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. ஆனால் கோயிலில் நடத்தப்பட்ட திருமணம் பதிவு செய்யப்பட்டதா, ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதா அப்படின்னா அதற்கு பதில் இல்லை. கோயிலில் நடந்தது அப்படின்ற வரைக்கும் தான் பிரஸ் மீட்ல அவங்க பதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் madhampatty rangaraj அவர்களுடைய சைடில், ஏன்னா ஜாய் அவர்களுடைய சைடில் டைவர்ஸ்க்கு அப்புறம் தான் திருமணம் ஆயிருக்கு அப்படின்றது தெரியுது. ஏன்னா மறுமணம் அப்படின்றத வந்து அவங்கவுங்களுடைய இஷ்டம், அவங்க வந்து பண்ணிக்கலாம். ஆனால் டைவர்ஸ் வாங்காமல் பண்ணிக்கலாமா? சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் வாங்காமல் திருமணம் பண்ணக்கூடாது, இன்னொரு திருமணம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில madhampatty rangaraj அவர்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு இந்த திருமணத்தை பண்ணாரா அப்படின்றதுக்கு இப்போ வரைக்கும் ஜாய் அவர்கள் சைட்ல இருந்தும் ப்ராப்பரான ஒரு கிளாரிட்டி வந்து வரல. அதே மாதிரி மாதம்பட்டி அவர்களுடைய சைட்லையும் சுத்தி அவர்களுடைய சைட்லையும் ப்ராப்பரான ஒரு கிளாரிட்டி அப்படின்றது வந்து வரல. அப்போ நாங்கள் ரெண்டு வருஷமாக சேர்ந்து வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ என்னுடைய வயிற்றுல ஒரு அவருடைய கருவை வந்து சுமந்துட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து கடைசி நாற்பத்தஞ்சு நாட்களாக ஒன்றரை மாசமாக அவர்கிட்ட இருந்து எந்த Communication-உம் இல்லை, எந்த கான்டாக்டும் வந்து இல்லை. அப்போ நாற்பத்தஞ்சு நாளாக Communication இல்லை அப்படின்னா முப்பது நாளைக்கு முன்னாடி அவங்க ஃபோட்டோ போட்டிருக்காங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ப்ரெக்னென்ட் ஆகிருக்கோம் அப்படின்றது. அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ மாதிரி தெரில, ஏன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது எடுத்த ஃபோட்டோ மாதிரி தான் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அப்போ திருமணம் எப்போ நடந்தது அப்படின்றது இந்த ஃபோட்டோக்காக ஒரு திருமணம் அப்படின்ற ஒரு ஃபீல், ஒரு கோயில் ஃபீலு, அப்புறம் மாலை ஃபீல் வந்து இருக்குது பார்த்தீங்களா. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா இல்லை இப்போது இவங்க வந்து எப்போ நான் ப்ரெக்னென்ட்லாம் ஆகிட்டேன், நீ கண்டிப்பாக வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி எடுக்கப்பட்டதா அப்படின்றதுக்கும் ஒரு கிளாரிட்டி இல்லை. அப்போ இவர் வந்து என்னை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் தருவாயில் அவங்க வந்து போன மாதம் போஸ்ட் போட்டது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ப்ரெஸ்ஸில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லும் போதும் ஃபுல் டீட்டெயில்டாக வந்து சொல்லலை. இப்போதைக்கு அவர் என்னை ஏமாற்றி போயிட்டாரு, நான் அவரோட சேர்ந்து வாழணும், இதை மட்டும் நான் பதிவு பண்ணிக்கிறேன், மிச்ச விஷயத்தை ப்ரெஸ்ஸில் வந்து நான் வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு சில கேள்விகள் கேட்கப்படுது. உங்களை வந்து அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லும் போது நட்சத்திர விடுதியிலையும், அதாவது ஸ்டார் ஹோட்டல்லையும், அது மட்டும் இல்லாமல் டிவி ஷோவில் இருக்கும் போதும் அடித்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கும் போது ஆமாம், அப்போ உங்கள் கருவை கலைக்க சொன்னதாக வந்து கேள்விப்பட முடியுது அப்படின்னா ஆமாம் அதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் வந்து நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சொல்கிறது மட்டும் இல்லாமல் பின்னாடியிலேருந்து லாயரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தோம் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பின்னாடியிலேருந்து நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டை கவனிச்சிங்கன்னா தெரியும், அவங்க பின்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு முன்னாடியே கமிஷனர் ஆஃபீஸ்க்கே தன்னுடைய பார்வை இழந்த அம்மாவோட தான் வந்து ஜாய் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. வந்து அவங்க சொல்கிற விஷயம், அவங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த Communication-உம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லி என்னுடன் சேர்ந்து இருந்தார். அவங்க அப்பா அம்மா கூட என்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ என்னை வந்து விட்டுட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, அதனால தான் வெளியே வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த மூடு வந்து கிரியேட் ஆகுது அவங்க ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது. நீங்கள் வந்து madhampatty rangaraj அவர்களை கைது செய்யணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா அதை வந்து போலீஸ் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. கடைசியாக அது நாற்பத்தஞ்சு நாளாக கான்டாக்ட் இல்லை, ஃபோன் பண்ணாலும் சரி எந்த ஆங்கிளில் வந்து பேசினாலும் சரி இல்லை, அப்படி நாற்பத்தஞ்சு நாளாக கான்டாக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, சோசியல் மீடியாவில் போஸ்ட்லாம் வந்து போட்டாங்க, ப்ரெக்னென்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி மாதம்பட்டியினுடைய மனைவி அப்படின்ற மாதிரி போஸ்ட்லாம் வந்து போட்டாங்க. இப்படி போஸ்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் எப்போ கடைசியாக மீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரை ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணேன். அந்த இடத்துலையும் நான் பேசும்போது முயற்சி பண்ணும்போது என்னை பேசலை, என்னை அடிக்க தான் செஞ்சார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்கள உங்களிடம் பேச விடாமல் தடுப்பது யார் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை அவங்க தம்பியாக இருக்கலாம், இல்லை அவங்க ஃபேமிலியாக இருக்கலாம், என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முன்னாடி வந்து அப்பா அம்மா சொன்னதன் காரணமாகவும் பிஸ்னஸின் காரணமாகவும் தான் நான் வெளியே சொல்லாமல் இருந்தேன், எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாங்கள் வந்து சேர்ந்து வாழணுன்றது தான் அந்த குழந்தைக்காக தான் நான் நீதி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கத்தில் இருந்து madhampatty rangaraj அவர்களுடைய பக்கத்தில் இருந்து எந்த விஷயங்களும் வரல. அதற்கு பதிலாக ஜாய் அவர்களை அன்ஃபாலோ பண்ணியிருக்கிறார் இன்ஸ்டாகிராம்ல இருந்து. இதுதான் வந்து நடந்திருக்கு. சரிங்களா? இதில் நம்ம இன்னொரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கணும். சின்ன ஆளாக இருந்தாலும் சரி, பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பணம் பதவி புகழில் மிகப்பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இந்த சபலம் அப்படின்ற ஒரு விஷயம் அது யாருக்கு வந்தாலும் சரி, அந்த விஷயம் அவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழ மாத்திரும் அப்படின்றதுக்கு madhampatty rangaraj அவர்களுடைய வாழ்க்கை இப்போ தலைகீழ மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் இருக்கிற நிறைய நண்பர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரவணபவன் அதனுடைய ஓனராக இருந்த ராஜகோபால் அப்படின்ற நபர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்திலிருந்து, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது பதிமூணு வயசுல சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வரும்போது ஒரு டீ கடையிலையும் ஹோட்டல்லையும் க்ளீன் பண்ணுற வேலைகள் தான் வந்து பார்த்துட்டு இருந்தார். அதில் இருந்து ஒரு மளிகை கடை ஆரம்பிச்சார். அப்படி ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கும் போது டீலர்ஸ்லாம் வருவாங்கல்ல, டீலர்ஸ்லாம் வந்து கொடுக்கும்போது, எப்பா என் பில்லை ஃபஸ்ட்டு போட்டு முடிப்பா, நான் கிளம்பணும், ஆ இங்கே ஒரு நல்ல ஹோட்டல் கூட இல்லை, நான் சாப்பிட்றதா இருந்தால் டீ நகருக்கு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம ஏன் இந்த இடத்துல ஒரு நல்ல ஹோட்டலை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையில் விலைக்கு வந்த காமாட்சி பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலை தான் இவர் என்ன பண்ணார், வாங்கி நடத்த ஆரம்பித்தார். நடத்த ஆரம்பித்து அதை அது சரவண பவனாக மாறி உலக அளவில் பிரபலமாச்சு. இரநூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் வந்து உருவாச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது ராஜகோபால் அவருடைய வாழ்க்கை வந்து நல்லா போயிட்டு இருக்கும்போது முதல் மனைவி அவங்க வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க உருவாகிறாங்க. இப்படி உருவாகி இருக்கும் போது தன்னுடைய பொண்ணு வயசுல இருக்கக்கூடிய ஜீவஜோதி அப்படின்ற பொண்ணு, அவங்க வந்து அவங்களுடைய அந்த சரவண பவனில் ஒர்க் பண்ணக்கூடிய மேனேஜரனுடைய பொண்ணு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுனுடைய ஜாதகத்தை கொடுக்குறாங்க, இவங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்பா வயசு இவருக்கு ஜீவஜோதி அவங்களும் இருக்கும்போது, அப்படி இருக்கும்போது அப்பா வயதில் இருந்த நபர் ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுக்கும்போது ஜோதிடர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணை நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களுடைய புகழ் எல்லாமே வந்து ஒரே இடத்துல நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உச்சத்துக்கு போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ட்ராலஜியில் யாரோ சொல்கிறாங்க. அப்போ இது அஸ்ட்ராலஜி படியோ இல்லை சபலமோ ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக ஜீவஜோதியை திருமணம் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து சைக்காலஜிக்கலாக அவங்க அப்பாவை ஃபாரினில் வேற ஒரு ஹோட்டலுக்கு அனுப்பி விட்டுட்டு, ஒரு மேனேஜராக இருந்தார் இல்லைங்களா, ஜீவஜோதி அவர்களுக்கு பணம் நகை இதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய ஃபேமிலியை ஹாப்பி பண்ணி தன்னுடைய எண்ணத்தையும் படிப்படியாக சொல்லும் போது ஜீவஜோதி அவர்கள் சாந்தகுமார் அப்படின்ற ஒரு நபரை வந்து லவ் பண்ணுற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து டியூஷன் எடுக்கக்கூடிய ஒரு நபர், சரிங்களா, படிப்பு சொல்லித்தரக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது அந்த சாந்தகுமார் அவர்களை அவன் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து தடைக்கல்லாக இருக்கான், அவன் இல்லைன்னா ஜீவஜோதி அவர்களை வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜகோபால் அவர்கள் சாந்தகுமார் அவர்களுடைய உயிரை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீவஜோதி அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கேஸு கோர்ட்டுக்கு போய் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் போய் அதுக்கப்புறம் ராஜகோபால் அவர்களுக்கு தண்டனை கிடைத்து அடுத்து அவருடைய கடைசி காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா சபலத்தால் சிகரத்தில் இருந்த ஒரு மனிதர் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டவுன்ஃபால் வந்து ஆயிட்டார். ஜீவஜோதி அவர்கள் வந்து நாங்கள் போராடினோம், போராடினது மட்டும் இல்லாமல் என்னோட சைடில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நிறையா விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ படமாகவே வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சின்ன ஆளாக இருந்தாலும் சரி, ஏன்னா நிறையா வந்து சொல்வதெல்லாம் உண்மை ஷோவில் வந்து பார்க்குறோம். இந்த சபலம்ன்ற ஒரு விஷயம் ஒரு லோயர் கிளாஸில் இருக்கிறவங்கள, மிடில் கிளாஸில் இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போடுதுன்னு சொல்லிட்டு, அது சின்ன லெவலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் இருக்கீங்க, அந்தஸ்தில் இருக்கீங்க, புகழில் இருக்கீங்க, பணத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய மனதில் சபலம்ன்ற ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் தலைகீழாக புரட்டி போடப்படும். உங்களுக்கும் இந்த மன நிம்மதி அப்படின்றது இருக்காது. இது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு டீனேஜ் பையனாக இருக்கீங்க அப்படின்னா சபலத்தால் உங்களுடைய படிப்பு வந்து காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு டீனேஜ் பொண்ணாக இருக்கீங்க அப்படின்னாலும் சபலத்தால் உங்களுடைய லைஃப்பில் நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.